என் அன்பு குழந்தையே உன்னுள் பல திறமைகள் இருக்கிறது ஆனால் அது தெரியாமல் உன்னை ஒதுக்குகிறார்கள் இந்த உலகில் எவரும் பிறக்கும்போது எல்லாம் தெரிந்து கொண்டு வரவில்லை அவர்களின் திறமைதான் அவர்களை மாற்றுகிறது தோற்று கண்மணி தவறில்லை தோற்று திரும்பவும் இழிந்து ஓடு விழுந்திட மாட்டேன் என்று முயற்சியே வெற்றி காண முதற்படி குழந்தையே நீ சாதிக்க போகிறாய் பின்தங்கி நிற்காதே நம்மளால் எதுவும் முடியாது என்று முயற்சி செய்யாமலேயே தள்ளி நிற்காதே உன் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு கண்டிப்பாக நீ ஜெயித்து காட்டுவார் என்னால் முடியும் என்ற எண்ணத்தை உன் மனதில் ஏற்றிக்கொள் பின் எல்லாம் தானாக நடக்கும் நான் இருக்கின்றேன் உனக்கு நல்ல காலம் வரப்போகிறது அதனால் உன்னை தயார்படுத்திக்கொள் உன் திறமைக்கான பரிசை பெறுவார் நீ கண்ட கனவு நிறைவேறும் காலம் இது உன் மீது நம்பிக்கை வை யார் என்ன சொன்னாலும் அது செவிகளில் சேர்க்காமல் அவர் முன் நின்று ஜெயித்து காட்டு கீழே விழுந்தாலும் எழுந்து போராட தொடங்கு உன் கனவு விரைவில் பூர்த்தி அடையும் செல்லாமே எப்பொழுதும் உன்னுடன் நான் பேசுவேன் என்று காத்திருக்கிறாய் நானும் அதே போலத்தான் காத்திருக்கின்றேன் நீ என்னிடம் எப்பொழுது பேசுவாய் என்னை எப்பொழுது காண வருவாய் என்று நான் காத்துக்கொண்டிருக்கின்றேன் நமக்குள் இருக்கும் இந்த உறவை நான் என்னவென்று சொல்வது கண்மணி தாய்க்கும் சேய்க்கும் இடையேயான அற்புதமான உறவு இது இந்த உறவு நீண்ட காலமாக தொடர்ந்து இருப்பதால் நாம் ஒருவரை ஒருவர் நன்கு புரிந்து வைத்திருக்கிறோம் நிறைய பேர் என்ன நினைக்கிறார்கள் என்றால் என்னை நினைத்தால் எந்த கஷ்டமும் வராது சுகமாக போகலாம் என்று என் குழந்தையே அவர்கள் பிரச்சினைகளில் இருந்து விடுபட நான் உதவி செய்கின்றேன் இதை சிலர் புரிந்து கொள்ளாமல் என்னை திட்டுகிறார்கள் ஒரு வீட்டில் என்னை மிதித்து கொண்டு சென்றார்கள் நான் வழி தாங்காமல் தவித்தேன் என்னை மிதித்துக்கொண்டு சென்றாலும் பரவாயில்லை என் குழந்தைகள் தானே அவர்கள் இன்று அவர்களை காத்து இருப்பது என் கடமை என் பிள்ளை என்னை நம்பாமல் என்னை திரும்பி கூட பார்க்காமல் போனாலும் நான் என் பிள்ளைகளை ஒருபோதும் ஓரம் கட்ட மாட்டேன் எல்லோரும் என் பிள்ளைகள் தாயை பிள்ளைகள் எவ்வளவுதான் திட்டினாலும் தாய் ஒருபோதும் தன் வயிற்றில் பத்து மாதம் சுமந்த பிள்ளை என்று அவர்களே வந்து முன் நின்று பேசுகின்றார்கள் அதே போலத்தான் நானும் உன் அன்னைகை போல எப்பொழுதும் உன்னை நான் காத்து இருக்கின்றேன் நல்லதே நினைக்கும் உனக்கு நிச்சயம் நான் நல்லதையே செய்வேன் நீ எதிர்நோக்கிய மன நிம்மதியும் மன சாந்தியும் நிச்சயம் இந்நாளில் கிடைக்கும் உன் வாழ்க்கை மிக சந்தோஷமாக இருக்க போகிறது என் குழந்தையே நீ என்னை நினைத்து கொண்டிருக்கும் வேளையில் உன் துயரத்தை போக்குவது உன் அப்பாவாகிய என் கடமை மிக விரைவில் நீ நினைத்தது எல்லாம் நடக்க போகிறது கவலைப்படாமல் நான் உன்னிடம் வந்திருக்கிறேன் என் கரங்களை இறுக்கமாக பிடித்துக்கொள் உன்னை விட்டு ஒருபோதும் நான் விலக மாட்டேன் எனது பிள்ளைகள் கவலைப்படும் போது அதை நிவர்த்தி செய்ய வேண்டியது என் கடமை மழை வருவதற்கு முன்னால் மேகம் கருப்பாய் சூழ்கிறது அல்லவா அதேபோல் இருள் இருக்கும் இடத்தில் ஒரு சின்ன வெளிச்சமும் இருக்கும் அது மெல்ல மெல்ல படர்ந்து பெரிய வெளிச்சமாய் மாறும் நேரம் இது உன் வாழ்க்கையில் சூரியன் சந்திரன் நட்சத்திரங்கள் ஒட்டுமொத்த வெளிச்சத்தையும் நான் தரப்போகிறேன் நிச்சயம் வாழ்வில் நீ உனக்கென ஒரு இடத்தில் நிலையூன்றி வேறாய் விரிச்சமாய் உருவெடுக்கும் காலத்தை நீ நெருங்கிவிட்டாய் என்னை நம்புகிறாய் அல்லவா என் வார்த்தைகளை வேதவாக்காய் நினைத்து செவி கொடுத்து நான் சொல்வதை அல்லவா அப்படி என்றால் முதலில் உன்னை நம்பு உனக்குள் தான் என் ஒளி கேட்கின்றது என்றும் அதை செயல் புரிய வைப்பேன் அவ நம்பிக்கையை உண்டாக்கும் எந்த செய்திக்கும் அறிவுரைக்கும் தடங்களுக்கும் எந்த பேச்சுக்கும் மனம் இடம் தர வேண்டாம் அனைத்தையும் செய்ய நான் இருக்கும்போது எல்லாம் விரைவில் சுபமாக நடக்கும் என்று நம்பு நான் அனைத்தையும் உனக்காக செய்து கொண்டு இருக்கிறேன் குழந்தையே கவலைப்படாமல் சந்தோஷமாக இரு எல்லாவற்றையும் உன் அப்பா நான் பார்த்து கொள்கின்றே உனக்காக செய்து கொண்டும் இருக்கின்றேன் குழந்தையே கவலைப்படாமல் சந்தோஷமாக இரு உனக்குள் இருக்கும் ஆசைகளின் வேகத்தை விட முயற்சியின் வேகம் அதிகமாக இருந்தால் உன் வாழ்க்கையில் நீ வெற்றி பெறுவாய் உன் மனசாட்சி சரி என்று தோன்றுவதை தயக்கமின்றி துணிவுடன் செய் வேறு எவரையும் கண்டு அச்சம் கொள்ள தேவையில்லை துணிவு உன்னை உழைப்பால் உயர வைக்கும் பணிவு உன்னை பிறர் மனதில் உன்னை உயர வைக்கும் உன்னை வேண்டாம் என்று ஒதுக்குபவர் பின்னாலே செல்லாதே நான் இருக்கின்றேன் என் பெண்ணால்வா எல்லாம் உனக்கு நல்லதாகவே நடக்கும் எல்லாவற்றையும் நான் பார்த்து கொள்கின்றே நல்லதே நினைக்கும் உனக்கு நிச்சயம் நல்லதே நடக்கும் நாம் இருக்க பயமேன்